ஸ்டார்ட் பண்ணிட்டியா?
சாமி கொஞ்சம் வெளிய விடு சாமி, கொஞ்சம் கொஞ்சம் வெளிய விடு சாமி, கொஞ்சம் வெளிய விட்டு ஒரு 10 நிமிஷம். சாமி உட்காருங்க சாமி, அப்படியே கொஞ்சம் உட்காருங்க சாமி, உட்காருங்க சாமி, உட்காருங்க சாமி, உட்காருங்க சாமி, உட்காருங்க. இருக்கிற இடத்துல அப்படியே உட்காருங்க சாமி, கொஞ்சம் சாமி இருக்கிற இடத்துல உட்காருங்க.
இன்னொரு காய் எங்கடா?
கூட்டம் கம்மிடா.
வந்துருவாங்க.
நான் குழந்தையா இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் இருந்தாங்க.
ரோஷன், இது ஏன்டா இது வந்து இதுல இருக்கு, போக மாட்டேங்குது.
ஏய் லாக் ஆயிடுதா? டேய் ரொட்டேட்டட் டிவைஸ் பேக். அவர் சொல்றா எங்கடா அவரு?
சுவாமியே சரணமையப்பா.
ஹரினா
திருச்சிற்றம்பலம்.
ரொட்டேட் பண்ண முடியல, இப்படிதான் வருது.
திருப்பத்தூர் அருள்மிகு முத்துக்குமார் சாமி ஆலயத்தில் இருந்து நமக்கெல்லாம் அருள்பளிக்கும் ஐயப்ப சாமியுடைய திருவிளக்கு பூஜை தற்பொழுது துவங்கி இருக்கிறது. ஐயப்ப சாமி அன்பர்கள் பக்தர்கள் உபயோகித்தால் கடந்த 31 ஆண்டுகளை கடந்து இன்றைய தினம் 32வது ஆண்டாக தற்பொழுது தொடங்கி
ரோஷன், இந்த லைவ் எடு கொஞ்ச நேரம்.
பக்தர்களும் பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். காலை ஐயப்ப சாமிக்கு அபிஷேக ஆராதனை நடைபெற்று தொடர்ந்து சிறப்பாக சிறப்பு அலங்காரத்தோடு
சாப்பிடலடா ரோஷன். நீ வாங்கி குடிக்கலையா?
வாடா.
அலங்கார பிரியனுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஐயப்பனுக்கு ஏற்ற மாதிரி இன்னைக்கு மலர்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டிருக்கிறது.
உன் போன் எடுத்து லைவ் நடக்குதா பாரு.
நான் வச்சா சப்ஸ்கிரைப்
நான் சொல்றேன்.
பக்தர்கள் கலந்து கொண்டு திருவிளக்கு பூஜையில் கலந்து ஐயப்பனுடைய திருவிழா பெருமாள் கேட்டுக்கொள்கிறோம்.
ரெடி சார், கொம்பு வேலை வேலை பாரு. ரெடி சாமி சாமி கூட வந்து வீடியோ எடுக்கிறது.
சாமி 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 சாமி.
நீ சாமி கூட வந்தது அதில் வீடியோ முடிச்சுவாங்க. யாரா வாட்ஸ்அப் யாரெல்லாம் யார் லைவ் இருக்கிறாங்க பாரு.
குருசாமி.
சுவாமியே, கன்னிமூல கணபதி பகவானே, வெற்றிவேல் முருகனுக்கு, முத்துக்குமார சாமிக்கு, வள்ளி தெய்வானை முருகனுக்கு, சுவாமியே, ஜோதியே, குருவின் குருவே, உலகத்தை அழைத்தவரே, குற்றங்களை பொறுப்பவரே, குறையெல்லாம் தீர்ப்பவரே, எங்க குருநாதரே, எங்களை காப்பவரே, சரணகோஷ பிரியரே, அன்னதான பிரபுவே, சுவாமியே. சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா. அரோகரா. சரணமையப்பா. அரோகரா, அரோகரா, அரோகரா. சரணமையப்பா, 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 சரணமையப்பா. சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா,
எடுத்து சாப்பிடு.
சரணமையப்பா,
டேய், டேய், சாமி படைக்கலடா இன்னும்.
சரணமையப்பா, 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 சரணமையப்பா.
பெரியசாமி.
சுவாமியே சரணமையப்பா. இந்த திருக்கோயிலை எழுந்து நமக்கெல்லாம் பாதிக்கும் ஐயப்ப சாமியுடைய திருவிளக்கு பூஜை தொடங்கி இருக்கிறது.
தெரியல, யாரோ தெரியல.
சாமி
முதலாவதாக குரு வழிபாடு. மாதா பிதா குரு தெய்வம்ன்றோம். அந்த ஐயப்பனுக்கு குரு இல்லாம நம்ம துணை, அவருடைய துணைகள் இல்லாம நம்ம சபரிமலைக்கு போக மாட்டாரு. அவங்க எல்லாம் வந்து கத்தால எழுந்து வந்து நம்மளுக்கெல்லாம் சாமிமார்களுக்கு தான் வந்து கோயிலை அர்ச்சனை பண்ணி அவங்க மாலையை போட்டுக்கிட்டு நமக்கெல்லாம் வழித்துணையா இருந்து நமக்கு மாலையை போட்டு எல்லா வீடுகளுக்கும் கூப்பிடுற வீடுகளுக்கும் அந்த 2 மாசம் எல்லா வீடுகளுக்கும் போய் அவங்களுடைய குறைய இவங்க குறையா ஏற்றுன்னு சாமி கிட்ட சொல்லி நமக்கு நல்வழி காட்டுறவங்க தான் குரு.
ஏன் நடு கை
அந்த குரு இல்லாம நமக்கு வந்து எங்கேயும் போக முடியாது. அந்த நிலையை வந்து இந்த ஆலயத்துடைய குரு ஜோதி செட்டியார் குருசாமி அவர்களுக்கு முதலாக இந்த மரியாதை செய்யப்படுகிறது. சாமியே
ஐயா
பெரியசாமி, இது எவ்வளோ கையில் வச்சுருக்காங்க?
எண்டு குத்துட்டா?
I show you want stop.
End.